ஒவ்வொரு ஜாதகமும் பாத்தீங்கன்னா யூனிக்கானது. ஒவ்வொரு டைம்ல அவங்க பிறக்கும் போதும் ஒரு யூனிக்கான ஒரு ஜாதகம் ஃபார்ம் ஆகுது. இதே மாதிரி ஜாதக அமைப்பு இல்ல சிமிலரான கிரக சேர்க்கை ஒரு பர்டிகுலர் கால இடைவெளியில இதுக்கு முன்னாடி இருந்தவங்களுக்கும் இருக்கும். எல்லாமே கம்ப்ளீட்டா சேமா இருக்காது. பட் அவங்ககிட்ட இருக்கிற ஒரு கிரக சேர்க்கை, சூரியன் சனி கிரக சேர்க்கைனா அதே கிரக சேர்க்கை உங்க ஜாதகத்திலையும் இருக்கும். அப்போ அவங்க லைஃப்ல ஒரு ஈவெண்ட் நடந்திருக்கு அப்படின்னு அவங்க ஒரு ஜோதிடர்கிட்ட சொல்ற விஷயத்த பல பேர் இந்த மாதிரி சொல்லும் போது, அப்ப இந்த கிரக சேர்க்கை இருந்தா இந்த மாதிரி லைஃப்ல நடக்குது அப்படிங்கறத ஜோதிடர் ஆல்ரெடி குறிச்சு வச்சிருப்பாரு. சில இடத்துல அது வந்து ஒரு 30% தான் மேட்ச் ஆகும். சில இடத்துல 17, 80, 90% கூட மேட்ச் ஆகும். ஒரே ஒரு பலன் வந்து 90%, 80% மேட்ச் ஆகுதுன்னா புதுசா பார்க்க வர்றவங்க ஜாதகத்துல அந்த அமைப்பு இருக்கும்போது அந்த ஜோதிடர் வந்து அந்த பலனை இந்த மாதிரி சொல்லுவாரு. கேட்கறவங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். ஏன்னா அந்த சிமிலரான ஒரு கிரக சேர்க்கை சிமிலரான ஒரு பலனை வந்து கொடுக்குது. பட் இது நடக்கிறதுக்கு அந்த 70%, 80% அந்த சான்ஸ் படி தான் நடக்கும். சில பேருக்கு அந்த பலன்கள் இருக்காது. இப்படித்தான் ஜோதிட பலன்கள் சொல்றாங்க. நான் சொன்ன தகவல்கள் உங்களுக்கு உபயோகமா இருக்குன்னு நினைக்கிறேன். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.